விண்வெளி ஆராய்ச்சியினுடைய வரலாற்றிலே ராக்கெட்டுகள் மிகவும் முக்கியமானவை. விண்வெளி திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் ராக்கெட்டுகள் பிரம்மாண்டமானவை. அவற்றில் மிகச் சிறியவை என்று வர்ணிக்கத்தக்க ராக்கெட்டுகள் கூட குறைந்தபட்சம் 100 அடி உயரம் கொண்டவை. உதாரணமாக, சந்திரனுக்கு அமெரிக்கா விண்வெளி வீரர்களை அனுப்புவதற்கு பயன்படுத்தப்பட்ட சாடர்ன் 5 ராக்கெட் சுமார் 365 அடி உயரம் கொண்டது. அப்போலோ விண்கலத்தை சுமந்து கொண்டு சாடர்ன் 5 ராக்கெட் கிளம்பிய வினாடியிலே அவற்றின் மொத்த எடை 3000 டன். சாடர்ன் 5 ராக்கெட் வினாடிக்கு 13,000 கிலோகிராம் எரிபொருளை குடிக்கக்கூடிய அளவுக்கு ராட்சச பசி கொண்டது. ஆக ராக்கெட் என்பது ஏதோ நவீனகால கண்டுபிடிப்பு என்று நினைத்து விடாதீர்கள். கிபி 1232ஆம் ஆண்டிலேயே சீனர்கள் மங்கோலியர்களுக்கு எதிரான போரிலே ராக்கெட்டுகளை ஆயுதமாக பயன்படுத்தியதாக வரலாற்று ஏடுகள் கூறுகின்றன. இந்தியாவிலே கிபி 1792ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் துருப்புகள் ஸ்ரீரங்கப்பட்டினத்தை முற்றுகையிட்ட போது மைசூரை ஆண்ட திப்பு சுல்தானின் படைகள் பிரிட்டிஷாருக்கு எதிராக ராக்கெட்டுகளை பயன்படுத்தி பிரிட்டிஷ் படைகளிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியதாகவும் வரலாறு கூறுகிறது. 19ஆம் நூற்றாண்டின் மத்திய காலம் வரை ஐரோப்பிய நாடுகளின் படைகளிலே ராக்கெட்டுகள் ஆயுதமாக விளங்கியது. ஆனால் அந்த காலத்து ராக்கெட்டுகள் மிகச் சிறியதாக இருந்தது. தொழில்நுணுக்க திறனும் குறைவாக இருந்தது. குறிப்பிட்ட இடத்தை நோக்கிச் சென்று குறிதவறாமல் தாக்க அவற்றிலே நுணுக்கமான வழியறிவு சாதனமும் கிடையாது. அவற்றின் திறன் மிகவும் குறைவு. போரிலே ராக்கெட் என்ற ஆயுதம் கைவிடப்பட்டு சுமார் 100 ஆண்டுகள் ஆகிய நிலையில்தான் இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டன் மீது ஹிட்லரின் பயங்கர V2 rocket குண்டுகள் வந்து விழுந்தன. V2 rocket குண்டுகளால் இரண்டாம் உலகப் போரின் போது ஏற்பட்ட உயிர் சேதம் அதிகம் இல்லை என்றாலும் கூட அவை மக்களிடையே பயங்கர பீதியை உண்டாக்கியது. விமான குண்டுவீச்சு என்பது பழக்கப்பட்ட விஷயம்தான். எதிரி விமானங்கள் வருவதை ரேடார் மூலம் அறிய முடிகின்றது. குறிப்பாக அப்போதே பிரிட்டனின் ரேடார்கள் உருவாக்கப்பட்டு அவை பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தன. ஆனால் இரண்டாவது உலகப் போரில் 1944ஆம் ஆண்டு செப்டம்பரில்தான் V2 rocket குண்டுகளை ஜெர்மனி முதன் முதலாவதாக பயன்படுத்தியது. ஜெர்மனியில் இருந்த ராக்கெட் தளங்களிலிருந்து ஏவிவிடப்பட்ட இந்த ராக்கெட் குண்டுகள் சுமார் 320 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை சென்று தாக்கக்கூடிய திறன் பெற்றிருந்தது. பூமியிலிருந்து கிளம்பி 80 கிலோமீட்டர் உயரே சென்ற இந்த ராக்கெட் குண்டுகள் மணிக்கு சுமார் 5600 கிலோமீட்டர் வேகத்தில் கீழே பாய்ந்து தாக்கக்கூடியது. இந்த ராக்கெட் குண்டின் முகப்பிலே 750 கிலோகிராம் எடை கொண்ட குண்டும் வைக்கப்பட்டிருந்தது. இவை திப்பு சுல்தான் காலத்து ராக்கெட்டிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. திப்பு சுல்தான் காலத்து ராக்கெட்டுகளிலே கரிப்பொடி என்று சொல்லப்படும் வெடிமருந்து பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தது. V2 rocket குண்டுகளோ திரவ எரிபொருளை பயன்படுத்தும் ராக்கெட் என்ஜின்களை கொண்டவை. இவை என்ஜினியரிங் நுணுக்கம் கொண்டவை. சில அடி நீளம் இருந்த பழங்கால ராக்கெட்டுகளோடு ஒப்பிடுகையில் V2 ராக்கெட்டுகளின் நீளம் 46 அடி. இந்த V2 ராக்கெட்டுகள் தான் நவீன ராக்கெட் யுகத்தை தொடங்கி வைத்தது என்றே சொல்லலாம். V2 ராக்கெட்டுகளை ஜெர்மனியர்கள் உருவாக்குவதற்கு முன்பு உலகில் யாருமே ராக்கெட்டை பற்றி சிந்திக்கவில்லை என்று கூறிவிட முடியாது. அதே ஜெர்மனியிலும் சரி, ரஷ்யாவிலும் சரி, அமெரிக்காவிலும் சரி, இராணுவ கண்ணோட்டத்தில் இல்லாமல் விஞ்ஞான ரீதியிலான ஆராய்ச்சி கண்ணோட்டத்திலே ராக்கெட்டை பற்றி ஆராய்ந்த மேதாவிகளும் இருந்தார்கள். இந்த மேதைகளில் முதன்மையானவர் ரஷ்யாவை சார்ந்த கான்ஸ்டான்டின் சியோல்கோவஸ்கி. 1857 மாஸ்கோவிற்கு அருகே பிறந்த இவர் 9வது வயதில் காது கேட்கும் திறனை இழந்தார். இதன் விளைவாக அவர் புத்தகங்களை படிப்பதிலே முழு கவனத்தையும் செலுத்தினார். இளம் வயதிலேயே அவருக்கு விண்வெளி பயண சித்தாந்தத்தின் மீது அக்கறை ஏற்பட்டது. மாஸ்கோவில் படித்த காலத்தில் கையில் இருந்த பணத்திலே பெரும் பகுதியை புத்தகங்களை வாங்குவதிலும் தனது பரிசோதனைகளுக்கான வேதிப்பொருட்களை வாங்குவதிலும் செலவிட்டார். 1879 அவர் பள்ளி ஆசிரியராகவும் மாறினார். அதற்கு பின்பு ராக்கெட் இயக்கவியல் மீது தன் சிந்தனையை செலுத்தினார். வீட்டிலேயே ஒரு சிறிய ஆராய்ச்சி கூடத்தையும் நிறுவினார். 1903ஆம் ஆண்டில் அவர் ராக்கெட் இயக்கவியல் பற்றி தமது முதல் கட்டுரையை வெளியிட்டார். தொடர்ந்து இதே துறையில் பல நூல்களையும் வெளியிட்டார். ராக்கெட் இயக்கம் பற்றி உலகில் முதன் முதலாவதாக விஞ்ஞான ரீதியிலே ஆராய்ந்து கூறியவர் இவர்தான். ராக்கெட்டை செலுத்த திரவ எரிபொருளை பயன்படுத்தலாம் என்று முதலில் கூறியவரும் இவர்தான். திரவ ஆக்சிஜனையும் திரவ ஹைட்ரஜனையும் பயன்படுத்தலாம் என்றும் அவர் சொன்னார். அதற்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பின்பு அவர் கூறிய அதே எரிபொருட்கள் நவீன ராக்கெட்டுகளிலும் பயன்படுத்தப்பட்டன. திரவ ஆக்சிஜன், திரவ ஹைட்ரஜன் மட்டுமல்லாமல் ஆல்கஹால், மீத்தேன், கெரசின் ஆகியவற்றையும் பயன்படுத்தலாம் என்றும் அவர் கூறினார். சில நவீன ராக்கெட்டுகளிலே அதற்கு பின்பு கெரசின் பயன்படுத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எரிபொருள்கள் ராக்கெட்டில் எந்த விதம் இடம்பெற வேண்டும், ராக்கெட் என்ஜினுக்கு இவற்றை கொண்டு செல்ல எப்படிப்பட்ட பம்புகள் இருக்க வேண்டும், ராக்கெட் என்ஜினை குளிர்விக்கும் முறையின் தேவை முதலான பல விவரங்களை அவர் எடுத்துரைத்தார். ஒன்றுக்கு அடியில் ஒன்றாக ராக்கெட்டுகளை பொறித்து பல அடுக்கு ராக்கெட்டுகளை உருவாக்கும் சித்தாந்தத்தையும் அவர் முதன் முதலில் கூறினார். ஒன்றின் கீழ் ஒன்றை பொருத்தும் முறைக்கு பதில் பக்கவாட்டிலும் இணைக்கலாம் என்றும் அவர் கூறினார். நவீன ராக்கெட்டுகளில் இந்த ஏற்பாடு பின்பற்றப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ராக்கெட் இயக்கம் காற்றே இல்லாத வெற்றிடத்திலும் செயல்படுத்தக்கூடியது என்றும் அவர் கூறினார். ராக்கெட்டின் வேகத்தை எப்படி அதிகரிக்க இயலும் என்பதற்கான சூத்திரங்களையும் அவர் வகுத்து கொடுத்தார். சில நூறு அடி கூட உயரம் செல்லும் திறன் கொண்ட ராக்கெட்டுகள் உருவாக்கப்படாத அந்த நாளிலே அவர் ராக்கெட்டுகள் மூலம் மனிதன் சந்திர மண்டலத்துக்கு சென்று தனது கையால் கல்லை பொறுக்க முடியும் என்று துணிந்து கூறினார். பூமியை சுற்றுகின்ற, சந்திரனை சுற்றுகின்ற, சூரியனை சுற்றுகின்ற விண்கலங்களை உருவாக்க இயலும் என்று கூறினார். பூமியை சுற்றி வரும்படி செய்ய ஒரு ராக்கெட் எவ்வளவு வேகத்தில் சென்றாக வேண்டும் என்றும் அவர் கணக்கிட்டு கூறினார். என்றாலும் கூட அவருடைய ஆராய்ச்சி பணிகளுக்கு ரஷ்ய புரட்சி வரை அரசாங்க ஆதரவு எதுவும் கிடைக்கவில்லை. ரஷ்ய புரட்சிக்கு பின்பு அவர் சோசியலிஸ்ட் அகாடமியின் உறுப்பினராக்கப்பட்டு ரஷ்ய அரசு அவருக்கு பென்ஷனும் அளித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சியோல்கோவ்ஸ்கி ராக்கெட் இயக்கவியல் பற்றிய தமது சித்தாந்தங்களை எடுத்துரைப்பதற்கு ஓராண்டுக்கு முன்பு அமெரிக்காவில் பிறந்தவரான ராபர்ட் எச் கோடார்ட் இளம் வயதிலிருந்தே விண்வெளி பயண சித்தாந்தத்தில் அக்கறை காட்டினார். திரவ எரிபொருள் கொண்டு இயங்கும் ராக்கெட் பற்றிய ஒரு கட்டுரையை அவர் 1909ஆம் ஆண்டில் வெளியிட்டார். கல்லூரியிலும் இயற்பியல் படித்த நாட்களிலே இரவில் ராக்கெட் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் போது ராக்கெட்டின் பல உறுப்புகளுக்கு வரைபடங்களை வரைந்து அவற்றின் பேட்டன்ட் உரிமையையும் பெற்றார். ராக்கெட் ஆராய்ச்சியில் தன் சொந்த பணம் அனைத்தையும் செலவழித்த பிறகு தனியார் நிறுவனம் ஒன்றின் நிதி உதவியுடன் ஆராய்ச்சி பணிகளையும் தொடர்ந்தார். தாம் கூறிய கருத்துப்படி உருவாக்கப்படுகின்ற ராக்கெட் மூலம் சந்திரனுக்கும் செல்ல முடியும் என்று கோத்தார்ட் கூறியதை விவரம் புரியாத பத்திரிகைகள் திரித்து கூறின. இதன் விளைவாக பைத்தியக்கார மனுஷன் என்ற கேலிக்கும் உள்ளானார். இதனால் வருத்தமடைந்த அவர் பின்பு தமது பணிகளை ரகசியமாக வைத்துக் கொண்டார். ரஷ்யாவின் சியோல்கோவ்ஸ்கியை போலவே கோடார்ட் வெறும் சித்தாந்தங்களோடு நிறுத்திக் கொண்டு விடவில்லை. தாமாக சிரமப்பட்டு ராக்கெட் ஒன்றையும் உருவாக்கினார். உலகின் முதலாவது திரவ எரிபொருள் ராக்கெட் கோடார்ட் உருவாக்கியது. 1926 மார்ச் 16ஆம் தேதி விண்ணில் பாய்ந்தது. சில அடி நீளமே இருந்த அந்த ராக்கெட் மணிக்கு சுமார் 100 கிலோமீட்டர் வேகத்தில் விண்ணிலே 184 அடி உயரம் சென்றது. இந்த ராக்கெட்டை செலுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட ராக்கெட் மேடை வெறும் பைப்புகளால் ஆனதுதான். ராக்கெட் செலுத்தப்பட்ட இடம் கூட ஒரு பண்ணைதான். கோடாடும் அவரது மனைவி எஸ்தாவும் 2 உதவியாளர்களும் ஒரு ட்ரெக்கில் வந்து இறங்கினார்கள். திரவ ஆக்சிஜனை அவர் பிளாஸ்க் குப்பியிலே கொண்டு வந்தார். ஒரு டின்னில் பெட்ரோலை கொண்டு வந்தார். ராக்கெட்டில் எரிபொருட்கள் நிரப்பப்பட்டன. கோடார்ட் நீண்ட களியை பயன்படுத்தி எட்ட இருந்தபடி ராக்கெட்டின் அடியிலே தீயை பற்ற வைத்தார். அந்த ராக்கெட் விண்ணில் கிளம்ப உலகம் ராக்கெட் யுகத்தில் அடி எடுத்து வைத்தது. அதற்கு பின்பும் கூட கோடார்ட் விடாது தன்னந்தனியாக தொடர்ந்து நடத்திய ஆராய்ச்சிகளுக்கு அங்குமிங்கும் கிடைத்த நிதி உதவிகள் போதவில்லை. அரசாங்க ஆதரவோ ஊக்கமோ அவருக்கு கிடைக்கவில்லை. ராக்கெட்டை ராட்சத போர் ஆயுதமாக மாற்ற முடியும் என ஹிட்லரின் ஜெர்மனி நிரூபித்து V2 rocket குண்டுகள் பிரிட்டன் மீது விழுகின்ற வரையில் அமெரிக்கா ராக்கெட் பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபடவில்லை. ரஷ்யாவின் சியோல்கோவ்ஸ்கி விஷயத்திலாவது ரஷ்ய புரட்சிக்கு பிறகு அவருக்கு கௌரவம் கிடைத்தது. ஆனால் கோடார்ட் 1945 ஆகஸ்ட் 10ஆம் தேதி காலமான போது அவரது மறைவு பற்றி பத்திரிகைகளில் கூட ஒரு வரியும் வரவில்லை. என்றாலும் பின்பு அமெரிக்காவிலே விண்வெளி திட்டங்களை அமல்படுத்த 1959இல் அமெரிக்க தேசிய வானவியல் நிறுவனம் மேரிலாந்து மாகாணத்திலே அமைந்த புதிய விண்வெளி கேந்திரத்திற்கு கோடாரின் பெயரை வைத்து கௌரவித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் ஒரு சியோல்கோவ்ஸ்கியும் அமெரிக்காவில் ஒரு கோடாடும் ராக்கெட் இயக்கவியல் பற்றி அதே குறிக்கோளோடு ஆராய்ச்சி நடத்தியது போலவே ஜெர்மனியிலும் ஒருவர் இருந்தார். அவர்தான் ருமேனியாவில் பிறந்து ஜெர்மனியில் வாழ்ந்த ஹெர்மன் ஓபர்த். பூமியிலிருந்து சந்திரனுக்கு என்ற தலைப்பிலும் சந்திரனை சுற்றி எனும் தலைப்புகளிலும் விண்வெளி பயணம் பற்றி 1865ஆம் ஆண்டு வாக்கில் பிரபல பிரெஞ்சு எழுத்தாளர் ஜூல்ஸ் when எழுதிய விஞ்ஞான கற்பனை நூல்கள் ஓபர்த்தை இளம் வயதில் மிகவும் கவர்ந்தது. அவர் அவற்றை திரும்ப திரும்ப ஆர்வத்துடன் படித்து கிட்டத்தட்ட மனப்பாடமே செய்துவிட்டார். படிப்பை முடித்து கணித பேராசிரியரும் ஆனார். ராக்கெட் இயக்கவியல், விண்வெளி இயல் ஆகியவற்றில் ஆழ்ந்த அக்கறையும் காட்டினார். 1923இல் அவர் அண்டவெளியில் ராக்கெட் என்ற தலைப்பிலே 92 பக்க நூல் ஒன்றை வெளியிட்டார். விண்வெளி பயணம், ராக்கெட்டுகளின் வழியறிவு ஏற்பாடு, விண்கலம் தரையிறங்குதல், ராக்கெட்டுக்கான எரிபொருள் முதலான பல விஷயங்களை அவர் இந்த சின்னஞ்சிறு நூலிலே ஆராய்ந்திருந்தார். ஆளில்லாத ஒரு ராக்கெட்டுக்கு அவர் வரைபடங்களையும் வரைந்திருந்தார். அதற்கு அவர் மாடல் பி என்று பெயரிட்டார். விண்வெளியில் மனிதன் பயணம் செய்வது சாத்தியம் என்று அந்த நாளிலேயே கருதிய அவர் இருவர் ஏறிச் செல்வதற்கான விண்கலம் பாராசூட் மூலம் பூமியில் இறங்குவதாக இருக்கும் என்றார். ராக்கெட்டுகளில் ஆக்சிஜன், ஆல்கஹால் அல்லது ஆக்சிஜன் ஹைட்ரஜன்களை பயன்படுத்தலாம் என்றும் கூறியிருந்தார். அவர் கூறியவற்றில் பல விஷயங்கள் பின் நாட்களிலே நிரூபணமாகியது. ஓபர்த் அதற்கு பின்பு அதே நூலை 420 பக்கங்களை கொண்ட விரிவான நூலாகவும் எழுதினார். விண்வெளி பயணத்திற்கு வழி என்பது அந்த நூலின் தலைப்பு. அந்த நூலில் அவர் விண்வெளி பயணத்தின் போது ஏற்படும் அடிப்படை பிரச்சனைகளை பற்றி குறிப்பிட்டிருந்தார். ஓபர்த்தின் நூல்கள் அந்த நாட்களிலே பலரின் கவனத்தையும் ஈர்த்தது. பலருக்கு விண்வெளி துறையில் ஆர்வத்தையும் உண்டாக்கியது. அந்த அக்கறையின் விளைவாக ஜெர்மனியில் 1927ஆம் ஆண்டில் விண்வெளி பயண சங்கம் என்ற ஓர் அமைப்பும் தோன்றியது. விண்வெளி பயணம் பற்றி ஆராய்ந்து அது பற்றி விவாதித்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது அச்சங்கத்தினுடைய நோக்கம்.
கிட்டத்தட்ட அதே காலத்தில்தான் அமெரிக்காவில் அமெரிக்க ராக்கெட் சங்கமும் தோன்றியது. சிறிய ராக்கெட்டுகளை ஏவி ஆய்வுகளை நடத்த அவர்கள் நடமாடும் ராக்கெட் செலுத்தும் தளம் ஒன்றையும் பயன்படுத்தினார்கள். அவர்கள் தங்களுக்கு வாய்ப்பாக இருந்த இடங்களிலே ராக்கெட்டுகளை ஏவி சோதிக்கவும் செய்தார்கள். என்றாலும் கூட இவர்களது ராக்கெட் சோதனைகள் அந்தந்த வட்டாரத்து விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் எரிச்சலை உண்டாக்கி இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1924ஆம் ஆண்டிலே மாஸ்கோவில் அண்டவெளி பயண ஆராய்ச்சி சங்கம் தோன்றியது. 1928ஆம் ஆண்டில் வாயு இயக்கவியல் ஆராய்ச்சி கூடம் நிறுவப்பட்டு ராக்கெட் என்ஜின்களை தயாரித்து சோதனைகளும் நடத்தப்பட்டன. 1929இல் மற்றொரு ஆராய்ச்சி அமைப்பு ராக்கெட் என்ஜின்களுக்குள் நிகழும் செயல்களை பற்றி ஆராய ஆரம்பித்தது. 1931இல் மாஸ்கோவில் தோற்றுவிக்கப்பட்ட இன்னொரு அமைப்புதான் ராக்கெட் வடிவமைப்பில் ஈடுபட்டது. ரஷ்யா பின்பு ராட்சத ராக்கெட்டுகளை உருவாக்குவதற்கு மூலகர்த்தாவாக விளங்கிய எஸ் கோரேலோவ் இந்த அமைப்பின் தலைவராகவும் விளங்கினார். திரவ எரிபொருளை பயன்படுத்திய முதல் ரஷ்ய ராக்கெட் 1933 ஆகஸ்டிலே செலுத்தப்பட்டது. ரஷ்யர்கள் தொடர்ந்து ராக்கெட் என்ஜின்களையும் ராக்கெட்டுகளையும் உருவாக்கி ஆராய்ச்சி நடத்தி வந்தார்கள் என்றாலும் கூட அவர்களுடைய நோக்கம் பிரதானமாக ராக்கெட் என்ஜின்களை கொண்ட விமானத்தை உருவாக்குவதாகவே இருந்தது. ஹிட்லரின் இராணுவம் 1941ஆம் ஆண்டு வாக்கில் V2 rocket ஆயுதங்களை தயாரித்து வந்த வேளையிலே ரஷ்யாவில் வெறும் 10 அடி கொண்ட சிறிய ரக ராக்கெட்டுகளை செலுத்தி சோதனை நடத்தப்பட்டு வந்தது. அமெரிக்காவிலும் சரி, திட்டமிடப்பட்ட முறையில் ராக்கெட் ஆராய்ச்சிகளை நடத்தி வந்த ரஷ்யாவிலும் சரி, ஆட்சியாளர்கள் ராக்கெட் விஷயத்திலே போதிய முனைப்பு காட்டாமல் போனதற்கு ஒரு காரணத்தை கூற முடியும். முதல் உலகப் போருக்கு பின்னால் உலகில் பல நாடுகளில் விமானப்படை நிரந்தர அம்சமாக இருந்தது. மேலும் மேலும் சக்தி கொண்ட போர் விமானங்கள் உருவாக்கப்பட்டு வந்தன. குண்டுகளை விமானங்களில் கொண்டு சென்று அநேகமாக குறிதவராமல் எதிரியின் இலக்குகள் மீது போட்டு தாக்குதல்களை நடத்த வசதி இருந்தபோது அதே குண்டுகளை சுமந்து சென்று எதிரி இலக்கை தாக்குகின்ற ராக்கெட்டுகளை உருவாக்குவதற்கு யாருக்கு அக்கறை இருந்திருக்க முடியும்? ஏனென்றால் குண்டுவீச்சு விமானம் ஒன்றை திரும்ப திரும்ப பயன்படுத்த முடியும். ராக்கெட்டை ஒரு தடவை செலுத்திவிட்டால் அது அத்தோடு சரி. தவிர ராக்கெட் குறிப்பிட்ட இடத்திலே போய் விழுந்து தாக்குமா என்கிற நிச்சயமற்ற நிலைமையும் இருந்தது. எனவே அந்த நாட்களில் அமெரிக்காவோ ரஷ்யாவோ பிற நாடுகளோ ராக்கெட்டுகளை வான்போர் ஆயுதமாக மாற்ற அக்கறை செலுத்தாமல் போனதில் வியப்பில்லை. ஆனால் ஜெர்மனியில் நிலைமை வேறாக இருந்தது. ஜெர்மனியின் இராணுவ தளபதிகள் ராக்கெட்டுகளை ஆயுதமாக மாற்றுவதில் அக்கறை காட்ட அவசியம் இருந்தது. ஏனென்றால் முதலாம் உலகப் போரின் முடிவிலே 1919ஆம் ஆண்டில் கையெழுத்தான வெர்சீல்ஸ் உடன்படிக்கையின்படி ஜெர்மனி பெரிய பீரங்கிகளை தயாரிக்க கூடாது என தடை விதிக்கப்பட்டிருந்தது. முதலாம் உலகப் போரை ஜெர்மனி தொடங்கியதற்காக அந்த நாட்டின் மீது விதிக்கப்பட்ட தண்டனைதான் அது. எனவே ஜெர்மன் ஆட்சியாளர்கள் ராக்கெட் பக்கம் திரும்ப காரணம் இருந்தது. ஹெர்மன் ஓபர்ட் தூண்டிவிட்ட அக்கறையின் விளைவாக ஜெர்மனியில் ஆராய்ச்சி நோக்குடன் தோற்றுவிக்கப்பட்ட விண்வெளி பயணச் சங்கம் பல சிறிய சோதனை ராக்கெட்டுகளை செலுத்தி பார்த்துவிட்டு பணம் இல்லாத காரணத்தால் அநேகமாக நொடித்து போகும் நிலையில் இருந்தது. அச்சங்கத்திற்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரே வழி இராணுவம்தான். 1932 ரிப்பல்சர் என்னும் சிறிய ராக்கெட் ஒன்று ஹொமர்ஸ்டோப் என்னும் இடத்தில் இராணுவ அதிகாரிகளுக்கு முன்பு செலுத்தப்பட்டது. இதை பார்த்த இராணுவத்தினருக்கு ராக்கெட் மீது ஆர்வம் ஏற்பட்டது. ராக்கெட் துறையில் மிகுந்த அக்கறை காட்டி வந்த சில இளைஞர்களை ஜெர்மன் இராணுவ ஆயுதத்துறை அதிகாரிகள் பேட்டி கண்டார்கள். அந்த இளைஞர்களில் ஒருவர்தான் வெர்னர் வான்பிரான். ஜெர்மன் இராணுவ ஆயுதத்துறை தலைவர் பேராசிரியர் ஜெனரல் ஹார்பெக்கர் வான்பிரானை தேர்ந்தெடுத்தார். பெக்கர் தாம் எழுதிய ஒரு நூலில் ராக்கெட்டுகளை நீண்ட தூரம் ஏவும் ஆயுதங்களாக பயன்படுத்துவது பற்றி ஆராய ஏற்கனவே ஜெர்மன் இராணுவத்தில் ஒரு சிறிய துறையையும் உருவாக்கியிருந்தார். ஹொமர்ஸ் டோர்பில் சின்னஞ்சிறிய ராக்கெட் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டதை பார்த்த பின்புதான் அவர் இந்த விதம் வான்பிரானை தேர்ந்தெடுத்தார். வான்பிரான் அதே ஆண்டில் ஜெர்மன் இராணுவத்தில் ஊழியராக சேர்த்துக் கொள்ளப்பட்டார். ராக்கெட் பற்றி தொடர்ந்து ஆராய்ச்சி நடத்த அவருக்கு வசதியும் செய்து தரப்பட்டது. அவர் பெர்லின் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். டாக்டர் பட்டம் பெறுவதற்கான ஆராய்ச்சியை நடத்த ஹுமர்ஸ் டோர்பில் இராணுவ ஆயுத இலாக்காவும் இருந்த வசதிகள் அவருக்கு ஒதுக்கப்பட்டன. அவர் டாக்டர் பட்டம் பெற்ற பிறகு முழு மூச்சில் ராக்கெட்டுகளை உருவாக்கும் பணியிலே ஈடுபட்டார். 1937 வாக்கில் ஜெர்மனியின் வட எல்லையையொட்டி பால்டிக் கடலில் அமைந்த ஒரு தீவில் ராக்கெட் ஆராய்ச்சி தளம் நிறுவப்பட்டது. அந்த இடத்தின் பெயர் பீனிமுண்டே. வான்பிரான் அங்கு அமைந்த இராணுவ மையத்தின் தொழில்நுட்ப இயக்குநராக்கப்பட்டார். A3, A4, A5 என்ற பெயர்களில் அங்கு ராக்கெட்டுகள் உருவாகின. அவற்றில் A4 ரக ராக்கெட்டுகள் தான் பின்பு V2 rocket என்ற பெயரை பெற்றது. தாம் கொண்ட ஒரு கெட்ட கனவு காரணமாக ராக்கெட்டுகள் மீது ஹிட்லர் அவ்வளவாக அக்கறை காட்டப்படாததால் V2 rocket திட்டம் பல ஏற்ற இறக்கங்களுக்கும் உள்ளானது. அத்தோடு பிரிட்டிஷ் விமானப்படை பீனிமுண்டே மீது நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலாலும் அந்த திட்டம் பின்னடைவு கண்டது. இவற்றையெல்லாம் சமாளித்த பிறகு பல நூறு V2 ராக்கெட்டுகள் தயாரிக்கப்பட்டு 1944 செப்டம்பர் 8ஆம் தேதி முதலாவது V2 rocket சுமார் 20 மைல் தூரம் பறந்து வந்து இங்கிலாந்தை தாக்கியது. ஜெர்மனி மொத்தம் 3000 V2 ராக்கெட்டுகளை தயாரித்ததாகவும் மதிப்பிடப்பட்டது. இவற்றில் சுமார் 1500 V2 ராக்கெட்டுகள் தெற்கு இங்கிலாந்து மீது ஏவிவிடப்பட்டன. பீனிமுண்டேவில் V2 ராக்கெட்டுகள் தயாரிப்பு உச்சகட்டத்தில் இருந்தபோது அங்கு 18,000 பேர் பணிபுரிந்திருந்தார்கள். இரண்டாம் உலகப் போரிலே ஜெர்மனி தோற்பது 1945 ஜனவரியிலேயே உறுதியாகிவிட்டது. ரஷ்ய படைகள் பீனிமுண்டேவை நோக்கி விரைந்து நெருங்கியன. வான்பிரானும் மற்றும் பல ராக்கெட் நிபுணர்களும் அமெரிக்க படையிடம் சரணடைய முடிவு செய்து தெற்கு நோக்கி தப்பினார்கள். இதற்கு இடையே அமெரிக்க, பிரிட்டிஷ், ரஷ்ய படையினர் முடிந்தவரை ஜெர்மன் ராக்கெட் நிபுணர்களையும் V2 ராக்கெட்டுகளையும் கைப்பற்றி கொண்டு செல்வதிலே முனைப்பு காட்டினார்கள். ரஷ்ய படை முன்னேறி வருவதற்கு உள் அமெரிக்கர்கள் ஜெர்மனியில் நாட்ஸ்ஹவுசன் என்னுமிடத்தில் பாதாள ராக்கெட் தொழிற்சாலையிலிருந்து அவசர அவசரமாக சுமார் 100 V2 ராக்கெட்டுகளை சேகரித்து அவற்றை கப்பல் மூலமாக அமெரிக்காவிற்கும் கொண்டு சென்றார்கள். ரஷ்யர்கள் பீனிமுண்டேவில் மிஞ்சியிருந்த ஜெர்மன் நிபுணர்களை ரஷ்யாவிற்கு கூட்டிச் சென்றார்கள். அதைவிட முக்கியமாக பல வரைபடங்களும் அரிய சில இயந்திர கருவிகளும் ரஷ்யர்களின் வசம் சிக்கியது. ஜெர்மனியிலிருந்து கொண்டு வரப்பட்ட V2 ராக்கெட்டுகள் தீருகின்ற வரையில் அமெரிக்க இராணுவ படையினர் அவற்றை செலுத்தி பார்த்து அதுபோன்ற ராக்கெட்டுகளை உருவாக்கும் திறனையும் பெற்றார்கள். ரஷ்யா, அமெரிக்கா இரண்டிலும் பல வகையான இராணுவ ராக்கெட்டுகளை தயாரிப்பது தீவிரமடைந்தது. முகப்பில் ஹைட்ரஜன் குண்டுகளை சுமந்து கொண்டு பல ஆயிரம் மைல் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறங்கொண்ட ராக்கெட்டுகளை தயாரிப்பதில் இரண்டு நாடுகளும் கடும் போட்டியில் ஈடுபட்டு வெற்றியும் கண்டார்கள். ஆக ICBM, intercontinental ballistic missiles என்று அழைக்கப்படும் இந்த ராட்சத ஏவுகணைகளுக்காக உருவாக்கப்பட்ட ராக்கெட்டுகள் பின்னாளில் சில மாறுதல்களோடு விண்வெளி திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.